வணக்கம், உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். இந்த வீடியோ வந்து 2-3 நாளைக்கு முன்னாடியே எடுத்தாச்சுங்க, ஊருக்கு போயிருந்தப்பவே. இது இன்னைக்கு அப்டேட் பண்ணுறதே கரெக்டு அப்படிங்கிறக்காக இன்னைக்கு போட்டுட்ருக்கேனுங்க. இப்போ நம்ம வீட்டில் மாமனுக்கு வயசு 83 ஆயிடுச்சுங்க. கிழங்கு கொடி ஒரு வாத்தி நட்டிருந்தா. நான் மச்சானத்தை வந்து அந்த கிழங்கு பறித்து கொடுங்கன்னு சொன்னதுக்கு இல்லை நானே வந்து பறிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமன் பறிச்சிட்ருக்குறாங்க பாருங்க. உடல் உழைப்புங்கிறது விவசாயிகளுக்கு ரிட்டையர்மெண்ட் இல்லாத தொழில் விவசாயிதான், விவசாயம்தான் சொல்லுவாங்க. பாருங்க, 83 வயசு ஆகியுமே மச்சாங்கிட்ட கூட எல்லாம் சொன்னாங்க, கம்முன்னு வேலை நீ அப்பாவுக்கு ரிட்டையர்மெண்ட் கொடுத்துற வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சிரிப்பாங்க. மாமனும் கேட்கலிங்க. மச்சானு அது வேலை செய்யாமல் வீட்டில் உட்காந்துருந்தாங்கன்னா பலதை யோசனை பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க. அப்புறம் நோ நோக்காடு அப்படின்ட்டு வந்துடு அப்படிங்கிறக்காக அதை அவ எப்போ என்ன வேலை செய்ய முடியிற வரையில் செய்யிட்டு அப்படின்ட்டாங்க. இப்போ வந்து என்னென்னா, விவசாய தொழிலுக்கு ரிட்டையர்மெண்ட் இல்லை. குழந்தையிலிருந்து கட்டை போய் காடு சேர வரையில் அலைஞ்சதே ஆகணும்பாங்க. இப்போ மாடு 2 வச்சுருக்குறாங்க. பால் கறக்கிறதுக்கு காரி எதனா காராம்பசு ஒன்று இருக்குது, மயிலை ஒன்று இருக்குதுங்க. வீட்டு செலவுக்கு மட்டும் பால் கறந்துக்குவாங்க. எலக்ட்ரிக் ஸ்கூட்டியில்தே மாமன் போய் தோட்டத்துக்கு போய் வந்துக்குவாங்கன்னு வைங்களேன். சொட்டு நீர் போட்டிருக்கறனால அங்கங்கே தோட்டத்துக்குள்ளேயே வண்டி கொண்டி நிறுத்தி கேட் வால் திறந்து விட்டுக்குவாங்க. அப்பப்போ வேலைக்கு 2-3 பேர் இருக்கிறாங்கன்னு வைங்க, அவிதே வேலைக்கு வருவாங்க. ஊருக்குள்ளேயும் வேலை செய்யறதுக்கு ஆளுகளும் இல்லை. விவசாயம் எப்படி நடத்துறதுன்னு பாருங்க, இப்படித்தான் போய்கிட்டு இருக்குது. இப்போ என்ன பால் கறக்கிறதுக்கு மாமன் என்ன ஐடியா பண்ணுவாங்கன்னா, மாட்டை கொண்டு போய் கன்றுக்குட்டிட்டு விட்டுருவாங்க. கண்ணுட்டு பால் கறப்பாங்க. இவ மாட்டை கொண்டு போய் கன்றுக்குட்டிட்டு விட்டு அப்புறம் இழுத்து கொண்டாந்து மாட்டை ஒரு பக்கம் கட்டிட்டு பாலை கறந்துருவாங்க. இப்போ உட்காந்து பால் கறக்க முடியறதில்ல, அதனால ஸ்டூலை போட்டுக்கிறாங்கன்னு வைங்களேன். வீட்டு செலவுக்குத்தே இருக்குது பால். இப்போ என்ன கன்றுக்குட்டி கண்ணுட்டு பால் கறந்தாங்கன்னா கன்றுக்குட்டி இழுத்து பிடிச்சி கட்ட முடியாதுங்க. நாட்டு மாட்டு கன்றுக்குட்டியெல்லாம் ரொம்ப ஃபோர்ஸாக தான் இருக்குது. அதனால் முளைக்குச்சி அடித்து ஒரே கடையில் கட்டிடுவாங்க கன்றுக்குட்டியை. அப்புறம் இப்படித்தே பால் கறந்துக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க. இப்போ உடல் உழைப்போட அவசியம் இந்த வீடியோ பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன்.
நாம் வந்து சும்மா ஒரு வீட்டில் இருக்கிற லேடிஸுமே நம்ம செய்ய முடிகிற வேலைக்கு கூட நாம் ஆள் போட்டுக்கிறோம். கூட்ட முடியல, விளக்க முடியல, துவைக்க முடியலன்னு. எந்த ஒரு வேலையுமே நாம் செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னாத்தான் நல்லா இது கூட சொல்லுவாங்க, செஞ்ச உடம்பு வேலை செஞ்ச உடம்பு சேவேறு, செய்யாத உடம்பு நோவேறும்பாங்க. அது வந்து இப்போ நடக்கிற தலைமுறைக்கே அது உண்மைதான் வைங்களேன். நாமளுமே நம்ம உடம்பு அப்படித்தான் வழக்கி வச்சிட்ருக்குறோம். செஞ்சுக்கிட்டே உடம்பு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறப்ப நம்மளுக்கு கை வலியோ கால் வலியோ எதுவும் வாரதில்லை. ஒரு 10 நாளைக்கு நாம் வேலையே செய்யாம விட்டு அப்புறம் மறுபடியும் அந்த வேலையை புதுசாக செஞ்சோம்னா, இப்போ செக்கில் மாவாட்டுறதுலேருந்து சட்னி ஆட்டுறதுலேருந்து எல்லாத்தையும் எடுத்துக்கலாம்னு வைங்க. அப்போ வந்து கை வலியும் இல்லை, கால் வலியும் இல்லை, எல்லா பக்கம் நடந்து போய் வந்துக்கிட்டு இருந்தால் இப்போ ஒவ்வொன்றுக்கும் கார் ஏறிக்கு போயிடுறோம், பஸ் ஏறிக்கு போயிடுறோம், வண்டி எடுத்துகிட்டு போயிடுறோம். உழைப்பே இல்லை. உடம்பு வந்து அழுங்காமல் இருக்கணுங்கிற நம்ம வந்து என்னங்கிற பிள்ளை பசங்களை கூட நாம தான் வெயில்லையும் வேக்காட்லேயும் திரிஞ்சுக்கிட்டு இருந்தா நம்ம பிள்ளைகளாவது நிழல் உணர்த்தியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி படிக்க வச்சு அதுகளுக்கு வேலையை வாங்கி கொடுத்தாச்சு. அது வந்து நிழல் உணர்த்தியே இருக்குதுங்க. ஃபிசிக்கல் ஒர்க் ஒன்றும் இல்லாதனால ஸ்ட்ரெஸ் ஆயிடுது, உடல் மன அழுத்தம் ஆயிடுது. விவசாய தொழிலில் மட்டும்தான் மன அழுத்தத்துக்கு இடமே இல்லை. அடுத்த வேலை அடுத்த வேலை அடுத்த வேலைன்னு வேலை வேலை வேலைன்னு மட்டும் போய்கிட்டு இருக்குது. இதுக்கு எங்கே ஸ்ட்ரெஸ் ஆகிறதுக்கு டைமும் இல்லை. நாம் என்னென்னா இப்பொழுதுங்கிறாங்கல்ல, ப்ரெசண்ட்டில் தான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அது வந்து விவசாய தொழிலில் மட்டும்தான் ப்ரெசண்ட்டில் இருக்க முடியுங்க. மாட்டை பிடிச்சி இழுத்து கட்டையிலையும் பால் பீச்சிட்டு இருக்கலையும் வேறு நினப்புலைங்க வேறு யோசனையில் செஞ்சுட்டு இருந்தோம்னா செய்ய முடியாது இல்லைங்க. அது ஆட்டோமேட்டிக்காக அது அந்த காலத்திலிருந்துமே அந்த காலத்துலேயே ஞானிகள் மாதிரி வாழ்ந்துருக்கிறாங்க விவசாய தொழிலில் இருக்கிறீங்க. ஓகே, இப்போ பாருங்க அடுத்தது நீ கிழங்கு கொடி அறுத்ததுக்கப்புறம் கடலையும் போட்டிருக்கிறாங்க. அதுக்கு தண்ணி எடுத்து விட போகிறதுக்கு மாமன்லாம் கேட்வால் போகிற எடுத்து விட்றதுக்கு இதெல்லாம் மாமனும் சேர்ந்தே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க வைங்க. இன்ன வரையில் அவங்களுக்கு உழைச்சிக்கிட்டு தான் இருக்கிறாரு. உழைப்பாளிகள் தினத்துக்கு மேட்சான வீடியோ இதுன்னு தான் நினைக்கிறேன். இது பாருங்க, மயில மாடு ஒன்று இருக்குது. அதனோட ஈத்தில் காராம்பசு மயில மாடு ரெண்டும் தான் இருக்குதுன்னு வைங்களேன். அப்புறம் மீதி இருக்கிற கன்றுக்குட்டியெல்லாம் மாமனால் பார்க்க முடியலன்னு கொடுத்துட்டாங்க. இதை ரெண்டை மட்டும் வச்சுருக்குறாங்க. இப்போ கன்றுக்குட்டியே இருக்கையில் நாங்கள்லாம் போய் பிடிச்சா ஒன்றும் பண்ணாது, நல்லா நீவி கொடுக்கலாம் பிடிக்கலாம். ஆனால் மாடு வந்து கன்று போட்டதுக்கப்புறம் ஒருத்தரையும் கிட்ட விட்றது இல்லைங்க, முட்டை வந்துடுது. ஆறு பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்களோ அவிகிட்ட மட்டும்தான் கம்முன்னு இருக்குதுன்னு வைங்களேன். மாமன் மட்டும்தானே புலம்பிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால் அவியில ஒன்றும் பண்ணுறது இல்லைங்க. வேறு ஆள் அடுத்த ஆள் காட்டுக்குள்ளே வர முடியாதுன்னு வைங்க, அப்படியே பாயறக்கு வரும். அதனால தான் அண்ணாங்கால் போட்டிருக்கிறாங்க. வேலி தாண்டி மேய்ஞ்சி மேயறக்கு போயிடுதுங்களா. நாட்டு மாடுனா கொஞ்சம் ஃபோர்ஸாக இருக்கும்ல, அதனால் பால் கறக்கையில மட்டும் அண்ணங்கால் அவுத்து விட்டு பாலை கறந்துக்குவாங்க. அப்புறம் அண்ணங்கால் போட்டுவிட்டு நைட்டு வந்து கட்டையில் அண்ணங்கால் அவுத்து விட்ருவாங்க. முளைக்குச்சி அடித்து கட்டிட்டு போயிடுவாங்க. அது ஒரு கோட்டில் இது ஒரு கோட்டில். மேலே அந்த செட்டு போட்டிருக்கிறோம் பாருங்க, அதில் மாட்டை கட்டியிருப்பாங்க. அது பஞ்சகாவியமும் இது தயாரிக்கிறதுக்கு அது ஒரு வீடியோ ஒன்று போட போகிற பாருங்களேன். அது எப்படி நாங்கள் பஞ்சகாவியை தயாரிக்கிறாங்க மச்சி அப்படிங்கிறத பற்றி. இப்போது வந்து ஒரு நாள் நாங்கள் 2-3 நாளைக்கு முன்னாடி ஊருக்கு போயிருந்தோங்க. அப்போது நானும் பாப்புந்தே மாமா ஏதோ வேலையாக இருந்தாங்கன்ட்டு ஒரு அரைச்சட்டி தவிட்டு எடுத்து தாளியில் கரைச்சி விட்டுவாங்க. தவிட்டு தண்ணி குடிக்கிறதுக்கு மாடு வரும் அப்படின்னாங்க. நாங்களே வந்து கரைச்சி விட்டு போனோங்க. தாளியில் இங்கே தவிட்டு தண்ணி இங்கே இருக்குது, மற்ற தண்ணி குடிக்கிறதுக்கு குரங்காட்டுக்குள்ளே தண்ணி ஊற்றி வச்சுருப்பாங்க. அதில் தண்ணி குடிச்சுக்குங்க. தவிட்டு தண்ணிக்கு மட்டும் இங்கே வரும். அது மாடு வந்து நைட்டு கட்டுத்தரையில் கட்டுனதுக்கப்புறம் அசை போடும் பாருங்க. அந்த அசை போடையில் பார்த்தா ஒரு மணம், ஒரு பால் மணம், நாட்டு மாட்டு பாலோட மணம் வரும். சூப்பர். நாட்டு மாடுன்னா நாட்டு மாடு தான் போங்க. அப்புறம் ரெஸ்ட்டு கிடச்சுன்னா மச்சே ஊருக்கு போனாங்கன்னா நாங்கள் தான் காட்டுக்குள்ளே மருந்து அடிக்கிறது இல்லைங்களா, ப்ரெஸ் கட்டரில் எடுத்து பிள்ளையெல்லாம் வெட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே, மறுபடியும் உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். Thank you.